Very good morning. இன்னொரு ஒரு புது வீடியோ மீட் பண்ண ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஒரு முக்கியமான ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு மோஸ்ட் டிஃபிகல்ட் ஃபேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளோட ரிட்டையர்மெண்ட் பீரியட் தான். நம்மளோட முதுமை காலத்தை வந்து நம்ம நிம்மதியாக வாழணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்பரான ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் வந்து கையில் இருக்கணும். ஒருவேளை நம்ம கிட்ட ப்ராப்பரான ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் கையில் இல்லை அப்படின்னா நம்மளோட முதுமை காலம்ன்றது நிம்மதியற்ற மாறிடும். அப்படி மாறக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் பற்றி பேச வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Yes, it is all about ICICI Prudential Retirement Fund Pure Equity Plan பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் தான். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து முழுக்க முழுக்க ஈக்விட்டி ஸ்கீம் பேஸ் பண்ணியிருக்குது. அதாவது ஸ்டாக்ஸில் தான் வந்து மேஜர் அலாட்மெண்ட் நடக்குது. ப்ளஸ் இவங்க வந்து ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரி கீழே வராங்க. அதாவது large cap, mid cap, small cap கம்பெனிஸில் வந்து பர்சன்டேஜை வந்து கரண்ட் எக்கனாமிக்கல் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து அவங்க வந்து அலாட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் வந்து என்ஏவி, அதாவது நெட் அசெட் வேல்யூன்னு சொல்லக்கூடியது வந்து 37.93 rupees இருக்குது ஆஸ் ஆஃப் 14th November படி. அதுக்கப்புறமா மினிமம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 5000 ருபீஸாக வச்சிருக்காங்க. எஸ்ஐபி வந்து மந்த்லி வந்து மினிமம் 100 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் 100 தான், மேக்ஸிமம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து எஸ்ஐபியை வந்து நம்ம வந்து கட்டிக்க முடியும். எக்ஸிட் லோடுன்றது கம்ப்ளீட்லி நில். சில கம்பெனிஸ் வந்து ஒன் இயருக்கு முன்னாடியே ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சில பர்சன்டேஜ் வந்து பெனால்ட்டியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க ஃபார் எக்ஸிட் லோடு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஃபண்டில் அந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸிட் லோடுமே கிடையாது. நீ வந்து ஒன் இயர்க்குள்ள ரெடி பண்ணாலும் உங்களுக்கு எந்த ஒரு பர்சன்டேஜும் எக்ஸிட் லோட சார்ஜ் பண்ண போகிறது கிடையாது. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு பார்த்தோம்னா 0.67% வச்சிருக்காங்க. ஈக்விட்டி, டெப்ட், கேஷோட ஸ்பிளிட் பார்த்துடலாம். ஈக்விட்டியில் வந்து 90.6% கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. கேஷில் வந்து 9.4% கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஈக்விட்டி செக்டர் அலோகேஷன் பார்த்துடலாம். 1374 க்ரோரை வந்து அதிகபட்சமாக மெட்டீரியல்ஸ்க்கு வந்து 31.9% கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து ஃபினான்ஷியல் வருது வித் 24.3%. மூன்றாவது இடத்துல வந்து டெக்னாலஜி வருது 15.3%. கடைசியாக வந்து எனர்ஜி அண்ட் யூட்டிலிட்டிஸ்க்கு வந்து 0.6% வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஒன் இயர் ஆனுவலைஸ்டு ரிட்டர்னாக வந்து 19.2% கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ்க்குன்னு பார்த்தோம்னா 26.3, தென் 5 இயர்ஸ்க்குன்னு பார்த்தோம்னா 28.4% கிட்ட ஃபண்ட் ரிட்டர்னாக இருக்குது. அடுத்ததாக பியர் கம்பேரிஷன் பார்த்துடலாம். 3 இயர் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் வச்சு பார்க்கும்போது ஐசிஐசிஐ ஃபண்டோடது 26.3% இருந்தது. அதோட கம்பேர் பண்ணோம்னா அடுத்த இடத்துல வந்து இன்வெஸ்கோ இருக்குது வித் 23.44%. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து HDFC Flexi Cap Direct Plan Growth 22.36% இருக்குது. கடைசியாக வந்து Franklin India Flexi Cap Fund Direct Growth வந்து 18.90%ல இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஐசிஐசியோட கம்பேர் பண்ணும்போது ஆனுவலைஸ் ரிட்டர்ன் ஃபார் 3 இயர்ஸ் சொல்கிறேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஐசிஐசிஐ மட்டும் தான் 26.3% இருக்குது.
ICICI Prudential Retirement Fund Pure Equity Plan Direct க்ரோத்தோட all time history பார்த்துடலாம்.
28 February 2019 அப்போ என்ஏவி வந்து 10 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகிடுக்கு. அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து மீட் பண்ணி மீட் பண்ணி இப்போ as of 14th November 2025 படி என்ஏவி வந்து 37.93 வந்து ரைஸ் ஆகிருக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து 30 இயர்ஸில் வந்து இந்த ஃபண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் 5,000 கட்டி ஜாயின் பண்ணிட்டீங்க. மந்த்லி எஸ்ஐபியை வந்து 2,000 எவ்ரி மந்த் வந்து நீங்கள் பே பண்ணிட்டே வரீங்க. 60 இயர்ஸ் அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அதாவது இப்போதைக்கு இருக்க ரேட்டை வச்சு பார்த்தோம், 19% ஆனுவலைஸ் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 3 க்ரோர் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மீட் பண்ணி ஒரு நார்மலாக 12% கிட்ட வச்சுட்டாலும் 70 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த ஃபண்ட் மூலமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் என்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒன்று நீங்கள் ஐசிஐசிஐ வெப்சைட்குள்ளே போய் என்ரோல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ஐசிஐசிஐ பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ணி உங்களால் என்ரோல் பண்ண முடியும். அதுவும் இல்லைனா ஸ்டாக் ப்ரோக்கிங் ஆப்ஸ் நிறைய இருக்குது, ஜெரோதா, அப்ஸ்டாக்ஸ் க்ரோடு. அது மூலமாக உங்களால் வந்து இந்த ஸ்கீமில் வந்து என்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த ICICI Prudential retirement fund படி கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணிட்டே நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Please stay tuned for more stock updates. Thank you so much for watching.